இன்றைய வேத வசனம் சங்கீதம் 102ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வசனம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். esappa, என் நாளை கொடுத்ததுக்கு நன்றி esappa. இந்த காலை வேலை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி esappa. esappa, நிறைய பேர் esappa ஸ்கூலுக்கு போவாங்க esappa. அவங்களை போகும்போது வரும்போது பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. நிறைய பேர் esappa படிச்சுட்டு esappa வேலை இல்லாமல் இருப்பாங்க esappa. அவங்களுக்கு esappa எல்லாருக்கும் esappa வேலையை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa ஃபோனுக்கு அடிக்ட் ஆவாங்க esappa. அவங்க யாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, நிறைய வீட்டில் esappa குடிச்சிட்டு esappa அவங்க வீட்டில் சண்டை போடுவாங்க esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானமே இருக்காது esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுதாங்க esappa. esappa, நிறைய முதியோர் இருப்பாங்க esappa. அந்த முதியோர்லாம் esappa நிறைய வியாதியில இருப்பாங்க esappa. அந்த நோய்களெல்லாம் எடுத்து போடுங்க esappa. அவங்களுக்கு ஒரு புது பலனை கொடுங்க esappa. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கு காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.